வீட்டுல குளிர் காயத்துல உட்கார முடியல.
ஆமாண்டா.
சின்ன வயசுல எப்படி குளிர் காய்வீங்க?
இப்ப எப்படி காயறமோ அதே மாதிரிதான் காய்வேன்.
சரியா கொஞ்சம் நோந்து உட்காரு, எதுன்னு மூஞ்சி தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது, மறுபடியும் தெரிஞ்சிட போகுது.
என்னடா பேசுற? ஏன் மூஞ்சி அரை தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
சரி சரி விடு, கோவப்படாத. காசு எவ்வளோ வச்சுங்கிறா?
வீட்டுல இருக்குது.
வீட்டுல வச்சுங்கிறா, குளிருக்கு வந்துங்க.
என்னடா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுற பெரிய மனுஷன?
சாரி, கோவிச்சுக்காத. நோ, குளிர் காஞ்சிப்பா.
குளிர் காயணும் போல தான் இருக்குது. ஆனா வீட்டுக்கு போகணுமே திட்டுவாளாவா?
அது என்னன்னா நீ ஒண்ணு பொண்டாட்டி பண்ணுகிற இவரு இல்ல.
அவரு வேலை வெட்டி இல்லாதவரு.
ஏய், என்னடா நீ வேலை வெட்டி இல்லாமன்றா?
சின்ன பையனோட குளிர் காய்ஞ்சி உட்காந்துக்கிறியா, அதான் சொன்னேன்.
டேய், உன்னை கூப்பிட்ட மாதிரி தான் என்னையும் கூப்பிட்டான். நீ குளிர் காயதான் காயெல்லாம் போயிட்டே இரு.
இந்தம்மா இந்த பிரகா பசங்க சாகாசம் வச்சுக்கூடாதுன்றதா எப்படி பேசுது பாரு.
டேய், யார பாத்துற பிள்ளைக்க பசங்கன்னு சொல்ற?
உனதான் சொல்றேன், மூஞ்சி பார்த்து சொல்றான்.
தம்பி, யார் அவங்க வேண்ட?
அவர் சொன்னாரு சொன்ன என்ன தப்பா நினைக்கிறது அவர் சொன்னாரு.
யோ, அதெல்லாம் எவனோ இழிச்ச வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத.
இழிச்சு வாயினா யாரு அவரா?
என்னது என் பேரு அடிபடுது?
உன்னை இழிச்சு வாங்க சொல்லிட்டாரு இந்த ஆளு.
டேய், யாரடா இழுத்து வாயன்னு சொல்ற? நீ தம்மா துண்டு பையன் நீ.
ஏ பெருசா, அவன் சொல்றேன்னு என்ன கேக்குற? இது உட்காந்துக்கிறான் அவனு கேளு.
டேய், என்ன ஏன்டா வம்புக்கு இருக்கிற? உனக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
டெட போட பொம்பளைக்கு போயிருந்த பையா. வரானுங்களை மானம் கட்டுக்க தலையை போட்டுக்கிட்டு.
தலையை போட்டுக்கணும் யார சொன்ன?
இன்னும் தான் தள்ளி போட்டு வந்துக்கிறா.
டேய், என்னடா சொன்ன?
நையா சுரு சுரு ஆம்பளைக்கு வர கோவம் வந்த வயசான எங்கன்னா உட்காந்துக்கிறான்.
ஏய், யாரடா சொன்ன? இந்த நிரூபி நிப்படா நானு.
டேய், இப்படி பண்ற நீ இப்படி அது மாதிரியா?
அவன் பிஸ்கோத் பையன், அவன் எப்படி நிப்பான்?
ஏன்பா தேவையில்லாம ஏன்பா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க வேலையை பார்த்துட்டு போங்கப்பா.
ஏன் நீ ஒடிதான் குளிர் ஆய்வியா? எங்களுக்குள்ள குளிர் வராதா?
நோ, நீ எல்லாரும் தர ஒரு பேசுற, அவரு என்ன பண்ணாரு?
அவரா?
இங்க பாரு, நீ கேக்குறதெல்லாம் என்னால வாங்கி தர முடியாது. என்னால முடிஞ்சதுதான் வாங்கி தர முடியும்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிட்டே இருங்க.
டேய், அவங்க குடும்பம் வராங்க, அவங்கள நான் சொன்னேன்.
என்னன்னா சொன்னா? நோ, வாங்கின குளிர் காஞ்சிப்பா.
எப்பா நீங்க போங்கப்பா.
பாவம், அவங்க ஜோடியா போறாங்க, பிரச்சனை பண்றீங்க நீ?
டேய், நான் எங்கடா பிரச்சனை பண்ணேன்? அவங்களுக்கு எது கூப்பிடுற நீ?
ஏன் எங்களை கூப்பிட்டா உனக்கு என்ன நோவுது?
பா, உங்க நிலதான் சொல்றேன், போங்க போய் வேலையை பாருங்க.
ஏய், எங்களை வேலை பார்க்க சொல்றதுக்கு நீ யாரியா? நீ போய் வேலையை பாரியா, அறிவு கெட்டவனே.
அறிவு கட்டினா. டேய், என்னடா அது இவங்க சொல்றேன், என்ன திட்டுறாங்க?
இவர் சொன்ன மாதிரி தான் நல்லது. அவர் முட்டாள் என்னாரா?
டேய், நான் எப்படா சொன்னேன்?
யார யாரு முட்டாளுன்னுது?
இவர் முட்டாளுன்னாரு, இவரு வேலை பார்த்து போக சொன்னாரு, இவர் நன்னாவும் சொன்னாரு.
டேய், என்னடா ஆளுக்கு ஆளுக்கு என்னென்ன பேசிருக்கீங்க? சும்மாவே இருக்கிறியா? தீனி என்ன கேள. ஐயா, தீனிக்கு மட்டும் ஆன்னு கேக்குற, இப்ப என்ன பேசுறேன் பாக்குற.
இப்ப நான் என்ன திட்டுறது சொல்லு.
ஏம்பா இதெல்லாம் காதில் போட்டு காத்தீங்கப்பா, போங்கப்பா.
ஏய், என்னடா என்ன என் வீட்டுக்கு அசிங்கமா திட்டுறீங்க? என்ன உங்க கதை?
நான் எப்ப திட்டினேன்? நான் எப்ப திட்டினேன்? அது புழு சட்டை போட்டுங்க, நான் வந்து திட்டிருப்பான்.
என்னது, நான் திட்டினா? பல்லு கொட்டி போயிரும்.
ஓ, அவர் பொக்கம் எனக்கு கிண்டல் பண்ற நீ?
யாரடா பார்த்து பொக்க வாயன்றீங்க? கீழே பல்லுக்குது.
ஏ பெருசு, உனக்கு கீழே பல்லு இருந்தானா மேல பல்லு இருந்தானா என்கிட்ட ஏன் பிரச்சனை பண்றீங்க?
அட அருவு கட்ட மூதேவி, நான் எங்கடா பிரச்சனை பண்றேன்?
யாரடா மூதேவின்ற?
ஒன்னதான்.
பாத்துக்கின்னு சும்மா இருக்கிற மூஞ்சிலே ஒரு நாலு குத்து குத்தேன்.
எல்லா சண்டையும் விடுங்கப்பா, வந்து குளிர் காயுங்கப்பா.
டேய், அவன் இந்த வரமாட்டேன்டா.
ஏய், நீ என்னடா பருப்பு, போடா.
தோரம் பருப்பு போடா. எவனா புருஷன் முன்னாடி வருவான், அங்கிட்டும் வேலையை கட்டுறா.
புருஷன் பொண்டாட்டியா? யார் சொல்றான் அவன்?
நம்மளதான்.
ஊர்ல நீங்க மட்டும் புருஷன் முன்னாடியா? மூஞ்சி முகரிகளை பாரு இதுங்களுக்கு.
என்ன இதுங்க மாத்தி மாத்தி திட்டிட்டு இருக்குதுங்க?
வந்த சகனமே சரியில்லடி. உங்க அம்மா காட்சி வந்தால அதனாலதான்.
எங்க அம்மா ராசி நல்ல ராசி.
உங்க அம்மா ராசி நீ தான் மெச்சிக்கணும். அன்னைக்கு உங்க அம்மா முகத்துல மூச்சு போய் தான் கக்கூஸ் தொட்டிக்குள்ள ஊந்தி ஏந்து வந்தேன்.
அது நீங்க ஒழுங்கா பாத்து போயிருக்க மாட்டீங்க.
ஏ பாத்து தாண்டி போனேன். ஸ்ட்ராங்கா இருக்கிற பாத்ரூம் உடஞ்சு பூகம் வந்த மண்ணு உள்ள போச்சு.
போங்க, போய் வேலையை பாருங்க. ஏன் ரோட்ல நின்று பேசிக்கிறீங்க?
டேய், நாங்க எங்க வேணா நின்னு பேசுவோம்டா, உனக்கேண்டா பொங்குது?
பாருப்பா, நல்லது சொல்றேன், எப்படி நாய் மாதிரி கத்துதுக்கு பாருங்களேன்.
யாரு நான் சொல்றேன், இவரு சொல்றியா?
கத்துறவங்க எல்லாரையும் தான் சொல்றேன்.
டேய், இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. வெள்ளை ஷர்ட் போட்டுன்னு வரான் பாரு, அவன்கிட்ட வச்சுக்கோ.
வெள்ளை சட்டை போட்டுனா?
நீங்க தான்.
ஏய், என்னடா எல்லாம் வெறுப்பேத்தி நிக்கிறீங்க?
சும்மா உதார் தான், அது ரேட்ல எதுவுமே இல்லை.
டேய், தம்ம தந்த பையன், ஏய் ஊ போடா.
ஏய், மண்டை பேத்துக்க என்னயா?
ஏய், இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, அந்த புல்காப்ப என்கிட்ட வச்சுக்கோ.
ஏய், எங்க நட கேக்குற? அந்த புல் சட்டை போட அவனு கேட்டா என்ன கேட்டுக்கிற?
டேய்
ஏய், என்ன வம்பு கேக்குற?
அப்படிதானே கேட்பேன்.
டேய், ஏன் தப்பா பேசி நிக்கிறீங்க? ஏய் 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 ஏய், ஏய் போடா, ஏய் ஏய் போடா, ஏய் ஏய்.
அப்பா, குளிருக்கு வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இந்த வீட்டுக்கு போய் வச்சுட்டு போடு.